Hi friends, welcome to Sri Lakshmi Tex. Kayal cotton சாரீஸ்ங்க. இதுலேயுமே நிறைய கஸ்டமர் கலர்ஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ ஸ்டாக் இருக்கிற கலர்ஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். சாரீ நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். Silk cotton material. இந்த சாரீக்கு வேற என்ன வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த சாரீ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு சாரீ உங்களுக்கு வீடியோ வரும்போது ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா சாரீக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்ஸோனா க்ரீன் கலர் சாரீ. முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன் பை லைன் வந்துடும். ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸே வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜரி ஒர்க்கோடைய contrast zari work, contrast border, zari work. மேல் பக்கம் ஒரு குட்டி பார்டராக அழகாக வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன் பை லைன் உங்களுக்கு டிசைன் வந்துடும். Blouse running blouse. இதுவுமே ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு, ஜஸ்ட்டு 400 மட்டும்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வீடியோவில் காட்டுற கலர் செட்டு அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு honey colour with double colour golden colour மிக்சடில் ஒரு டபுள் ஷேடிங் கலர். சாரீ ஃபுல்லாகவே இந்த emboss design, border contrast zari border, முந்தி லைன் பை லைன் வந்துடும். இந்த சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். சூப்பராக இருக்கும் சாரீ குவாலிட்டியாக. நிறைய கஸ்டமர் வாங்கிட்டு சாரீ சூப்பராக இருக்குது, கலர் செட்டு இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ வீடியோவில் காட்டுற கலர் செட் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் 400 மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. சாரீ குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். இது பொங்கல் டைமுன்றதுனால நிறைய கிடைக்க மாட்டேங்குது. அதனால டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பொங்கலுக்கு வேணும்னா கூட இப்போயே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிட்டா தான் உங்கள் கைக்கு வரதுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதுவுமே ஒரு double shading colour, green with border, contrast border, முந்தி லைன் பை லைன் வந்துடும். இந்த சாரீ கலெக்ஷன்ஸில் ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸே வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா என்ன கலர்? மெஜந்தா கலருங்க. சாரியில் இந்த எம்போஸ் டிசைன் வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பார்டர், இந்த மாதிரி டிசைன் போட்டு உங்களுக்கு வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி லைன் பை லைன் வந்துடும். Blouse running blouse. Silk cotton material, சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். கயல் cotton saree simple and grand லுக்கில் இருக்குங்க. சிம்பிளாகவும் வேணும், பார்க்க லுக்காக இருக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த சாரியை சூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு maroon colour with blue colour contrast. சூப்பரான கலர் காம்பினேஷன், கிராண்ட் லுக்கில் இருக்கும் பார்க்கவே. சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. முந்தி லைன் பை லைன் வந்துடும். வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். வெயிட் அந்த அளவுக்கு இருக்காது, வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு wooden colour saree with maroon colour, நல்ல ஒரு dark maroon colour contrast border, சூப்பரான பார்டர் கலர் காம்பினேஷன். முந்தி லைன் பை லைன் வந்துடும். மோஸ்ட்லி இந்த கலர் பர்டிகுலராக நிறைய கஸ்டமர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ ஸ்டாக் இருக்கிறது, நீங்கள் டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு கிரே கலர் சாரீங்க. பார்டர் ஆனால் பிளாக் கலர் தான். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க இது பிளாக் கலரான்ட்டு. கிரே பிளாக்கு மிக்சடு தான். பார்டர் நல்லா ஒரு பிளாக் கலர். சாரீ ஃபுல்லாகவே emboss design, border black colour, copper golden zari வந்துடும்.